அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது பிரம்மோஸ் ஏவுகணை. சரிங்களா? அதாவது இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து உருவாக்கியுள்ள ஒரு சூப்பர் சோனிக் ஏவுகணை, அதனுடைய பேர் தான் பிரம்மோஸ். இந்த ஏவுகணையானது ஒலியின் வேகத்தை விட 2.8 மடங்கு வேகத்தில் பயணிக்கக்கூடியது. இந்த ஏவுகணையானது தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 500 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கும் வல்லமை கொண்டது. சரிங்களா? அடுத்ததாக பிரம்மோஸ் ஏவுகணையின் புதிய வடிவத்தை பார்த்தீங்கன்னா 800 கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கும் திறன் கொண்டதாக மாற்றப்பட்டு வருகிறது. ஓகேவா? இந்த பிரம்மோஸ் ஏவுகணையானது இந்தியாவில் ஓடுகிற பிரம்மபுத்திரா நதியின் பெயரையும், சரியா, ரஷ்யாவில் ஓடுகிற அந்த மாஸ்கோவா அப்படிங்கிற அந்த நதியின் பெயரையும் சேர்த்துதான் பிரம்மோஸ் அப்படிங்கிற பெயரு சூட்டப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த பிரம்மோஸ் ஏவுகணையின் தயாரிப்பு ஆலையானது சமீபத்தில் திறக்கப்பட்டு அதில் பிரம்மோஸ் ஏவுகணைகள் உருவாக்கப்பட்டு இந்திய ஆயுதப்படைகளில் சேர்க்கப்பட்ட இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னோ. இந்த லக்னோவில் தான் பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிப்பாலை உள்ளது. அதே மாதிரி நம்ம வழக்கமா நிறைய ஏவுகணைகளை பிற நாட்டிலிருந்து வாங்குவோம். முதல் முறையாக இந்தியா அந்த பிரம்மோஸ் ஏவுகணையை ஒரு நாட்டிற்கு ஏற்றுமதி செஞ்சிருக்கிறாங்க. அந்த நாட்டின் பெயர் பிலிப்பைன்ஸ், மறக்கக்கூடாது. சரியா? மொத்தத்தில் இந்தியாவிலிருந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு அதிநவீன ஏவுகணையான பிரம்மோஸ் ஏவுகணையானது போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், ஓகேவா, நம்ம பார்த்தா தரைப்படைகள், இப்படி எல்லா வழிகளையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான ஏவுகணை பிரம்மோஸ் ஏவுகணை.